அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அவசரகால அதிகாரங்களின் கீழ் பெரும் வரிகளை விதிக்கும் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முயற்சிக்கு அமெரிக்க கூட்டாட்சி நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டத்தை International Emergency Economic Powers Act I E E P A பயன்படுத்தி இந்த வரிவிதிப்புகளை கொண்டு வந்ததற்கு தக்க ஆதாரங்கள் இல்லையெனவும், அவசரநிலையை தவிர இந்த சட்டத்தை பயன்படுத்த முடியாதெனவும் நீதிமன்றம் அறிவித்தது. ட்ரம்பின் நடவடிக்கைகள் சட்ட ரீதியாக செல்லுபடியாகாதவையாக இருக்கின்றன எனவும், அவர் தன்னுடைய அதிகார வரம்புகளை மீறிச் செயல்பட்டுள்ளார் எனவும் நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் பல்வேறு தொழில் சங்கங்கள் மற்றும் வர்த்தக அமைப்புகள் ட்ரம்ப் அரசின் வரிவிதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக வழக்குகள் தொடர்ந்துள்ளன. இந்த தீர்ப்பு வர்த்தக சட்டங்களை மீறி ஜனாதிபதிகள் ஒருதலைப்பட்சமாக முடிவெடுக்க முடியாது என்பதற்கான முக்கிய முன்னுதாரணமாக கருதப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.